வேலையம்மா.
அரணியம் பாளையம்மா அம்மா அம்மா ஆறா பெருமாள் உமையா. தள்ளாடியே அம்மா தள்ளாடி தள்ளாடி தாயாரே அம்மாவை பாளையத்தால
தள்ளாடியம்மா தள்ளாடி தள்ளாடி தாயாரே பாளையத்தாடி.
உன் பேர பாளையம்மா, உன் பெயர் மாதா பவானியம்மா.
ஊர் பேரோ பாளையம்மா, உந்தன் பேரோ மாதா பவானியம்மாள்.
அம்மா அந்த நாடு பேர பாளையம்மா, அந்த நாடகை பேர் மாதா பவானியம்மா.
பொறுமையா. ஆ
நீ யாருன்னு பெரிய பாட்டு வந்துக்கிறேன்னா இந்த தினத்தில இந்த அமாவாசை நாளில இந்த முனிநாத பூஜையில யாதொரு குறையும் பக்கத்துல இருந்து இந்த மக்கள் எல்லாம் காப்பாற்றணும் சொல்லி வைப்போமா அம்மா.
ஆ போட்டமர வேலையம்மா
பொன்னாஜனத்தை போட்டமர வேலையம்மா.
கொட்டமர வேலையம்மா
அம்மா ஐவரியா ஆனந்தமாலே, அம்மா ஐவரியா ஆனந்தமாலே, அந்த அமர பூங்கா வனதனமாலே வனதனமாலே மெல்லிய பம்பைகள் முழங்க, அங்க அம்மா மெல்லிய பம்பைகள் முழங்க, அந்த மேலாடி சித்தர்களும் தேவர் கொண்டாடே முனிவர் கொண்டாடே ஆதி பரம சிவன் நாடே.
ஆனந்தமாடு அந்தம்மா ஐவேர் ஆனந்தமாடு அங்கார பூங்கா வனத்தலமாடு வனத்தலமாடு பெரிய பம்பை முழங்க மெல்லிய பம்பை முழங்க
முழங்க. ஆ
கொண்டாடு முனிவர் கொண்டாடு ஆதி சிவன் நாடு.
அம்மா கந்தகன பதியாரே, நம்ம கந்தகன பதியாரே, அந்த கைலாய தேவர்களானவர் கொண்டாடே முனிவர் கொண்டாடே ஆதி பரமசிவனாரே.
கையிலே ஆனந்தமான கையிலே ஆனந்தமான அங்கார பூமா வளர்த்தரமாக வளர்த்தரமாக மெல்லிய பாம்பயம் முழங்க, நான் மெல்லிய பாம்பயம் முழங்க, நான் வேளாண்டி சித்தர்கள் தேவர் கொண்டாடு முனிவர் கொண்டாடு ஆதி பரமசிவனாரே.
முழங்க முழங்க கபாலம்மா கபாலம்மா அம்மா கபாலம்மா உமையருகையே பிரம்மசுரதாயே பிரம்மசுரா தாயே தாயே. ஆமா அம்போரு கை வில்லோரு கை, அம்போரு கை வில்லோரு கை, அழகு மந்த வாழோரு கை.
அம்போரி கை வில்லோரி கை, அம்போரி கை வில்லோரி கை,
பதினெட்டு ஆயுதத்தை ஆயுதத்தை பத்தினியா கரம் பிடித்த கரம் பிடித்த. ஆமா தேவி மலையனூர் தூரம் என்று இந்த சூழ பதித்தான். அம்மா சந்தோஷமா நின்னு நின்னு சொல்றேன். சந்தோஷம் ஒரு குறை இல்லையே. உனக்கு வணங்கி வர மக்களுக்கு இந்த இல்லத்து மக்களுக்கு ஒரு நோய் நொடி வராம சிக்க சொல்ல நேராம பக்கத்தோணியா நான் இருப்பேன். இந்த முனிநாதன் பூஜையில அந்த குழந்தைக்கு அந்த நாவலுக்கு போகலாம் போகலாம் ஒரு குறை இல்லைன்னா கற்று சொல்றேன். ஆ நீ நடத்தும் மகனே இங்க ஒரு குறைகள் வராது. ஆ நான் பக்கத்துணை தான் இருப்பேன் பாதி முதற்கால் போனதால். அம்மா நீ அந்த துணை தான் இருப்ப. நீ ஆதரவு. அம்மா சந்தோஷமா நல்லா கடகடன்னு. அம்மா நீ சத்த பொறுமே அந்த சித்திர பொன் மேடையிலே. அம்மா சத்த பொறுமே இந்த சித்திர பொன் மேடையிலே நீ கொண்டு வந்த குண்டு மல்லி இந்த சுடர் விளக்கு கொட்டி நில்ல.
அம்மா நீ கொண்டு வந்த குண்டு மல்லியே இந்த சுடர்விளக்கின் பேச்சினிலே
அம்மானி காத்தே அக்காலா தங்கையம்மா நடினமாடம்மா அம்மா நடினமாடம்மா ஐந்து பேரா நடினமாடம்மா.
அம்மம்மா நடினமாடிமா
என்ன என்ன ஆ ஒக்க ஒரு மாடதா நடினமாடம்மா அம்மா நடினமாடம்மா உத்தமியாடி வாரா நடினமாடம்மா.
மாடம்மா ஒரு மானதா நளினமாடம்மா நளினமாடம்மா ஒரு மனத்தோடு நளினமாடம்மா.
கசிலைய விட்டலவா அதிமாயமே மாயமே அதிமாயமே அதிமேல வந்தாமர ஜோதி மாயமே.
சத்திரைய விட்டதவா அதிமாயமே அதிமாயமே கத்திரைய வந்தவர ஜோதிமாயமே.
பச்சள காளியம்மா வெண்ணிலாவே அம்மா வெண்ணிலாவே சாம்பசிவன் பாரியம்மா கொண்டாளாடே.
ஆவே வெளிலாவே வெளிலாவே பதிவிறக்க வாங்கம்மா வெளிலாவே.
அம்மா வெள்ளிக்கு
அன்னபூரணி அன்னபூரணி நடித்தேடி அவியாரா சொன்னபூரணி.
வெற்றிக்கு சொந்தக்காரி அன்னபூரணி அன்னபூரணி ஆயார வந்திடம்மா சொன்னபூரணி.
கட்டு பிறப்பழகி அன்னபூரணி அன்னபூரணி கை நிறைய அழகி சொன்னபூரணி.
ஒரு மனதை ஒருமித்து தான் அழைத்து
ஆமா
ஆமா
அம்மா நான் வந்த மகனே வென்றான்
ஆமா.
அப்படின்னு தாய் நிக்கிறான். நின்னு சொல்லு, கேட்கும் போது சொன்னா போதும். முனிநாதன் பூஜையில அந்த குழந்தை முடி மேல அந்த முனிநாதன் அழைத்து அவருக்கு பண்ண வேண்டிய மரியாதையெல்லாம் செய்து அந்த நாவலுக்கு போலெல்லாம் போட்டா நடத்தலாம், ஒரு குறை இல்லைனாக்கா இப்ப சொல்லிடலாம்.
ஆமா.
நடத்தலாமா? ஒரே வார்த்தை தான், பல பல பலன்னு. ஏன்னா அக்கா தங்கச்சி ஐந்து ரெண்டு ஏழு பேரும் ஒரு ஒரு மனதாக வரீங்க அப்படின்னும் போது எப்படி இருக்கணும்? நல்லா பூர்ணமா இருக்கணும். ஆ இவன் மகனே இங்க ஒரு குறைகள் வராதி.
நடந்தட மகளே, இங்க ஒரு குறை வாராது.
அம்மா நீ பக்கத்துணை தான் இருப்பே.
ஆஹா,
பாதி முதல் காப்பதுண்டா அம்மா. சந்தோஷமா? சந்தோஷம் தான் அப்படின்னு நின்று சொல்லணுமா ஒரு வார்த்தை. ஆ ஜனத்தை போட்ட மர வேலையம்மா.
பொன்னான போட்டா மரவேலையம்மா.
பொன்னாராயணத்தை போட்ட மர வேலையம்மா,
இந்த காவலுக்குள்ள யார முதல் நான் அழைப்பேன்?
நீங்கள் வந்த காவல் புள்ள யார் யாரு நான் அழைப்பேன்.